திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க எனும் மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்கள், புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதோடு உங்கள் காரியங்களும் சித்தியாக அமையும். இதையே நீங்கள் அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. இன்று விசுவாச வருடம் சித்திரை மாதம் 12ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஏப்ரல் மாதம் 25ஆம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை, நட்சத்திரம் பூரட்டாதி காலை 8:53 வரை, பின் உத்திரட்டாதி. சந்திராஷ்டமம் ஆயில்யம் காலை 8:53 வரை, பின் மகம். யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் மகேந்திரம். திதி துவாதசி, கரணம் தைத்துளை, வாரசூலை மேற்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் வெல்லம். இன்றைய சுப வேளைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, மேலும் இரவு 10:30 மணி முதல் 11 மணி வரை. இன்றைய ஆலய விசேஷ வழிபாடுகள்: ஸ்ரீவைகுண்ட அதிபதி வாகனத்தில் புறப்பாடு, மதுரை ஸ்ரீ வீரராகவ பெருமாள் விழா தொடக்கம், ஸ்ரீரங்கத்தில் நம்பெருமாள் வண்டலூர் சப்பரத்தில் பவனி, திருச்செங்காட்டங்குடி ஸ்ரீ உத்தராபதீஸ்வரர் பூத வாகனத்தில் திருவீதி உலா. இன்று சிறப்பு வழிபாடுகள் பிரதோஷம். பிரதோஷத்தன்னைக்கு சிவ வழிபாடு, நந்தி வழிபாடு செய்வது அனைவருக்கும் நன்மையை பயக்கும். அதுவும் சுக்கிர பிரதோஷத்தை வழிபடுபவர்களுக்கு செல்வ வளம் கூடும். பின்ன மத்தியஸ்த ஜெயந்தி. மத்தியஸ்த ஜெயந்தியின் போது பெருமாள் கோயிலில் போய் துளசி மாலை அணிவித்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் செல்வ வளம் பெருகும். ஸ்ரீ ரமண பகவான் ஆராதனை. இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், இன்று புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அதே நேரத்தில் சில அலைச்சல்களும் காலவரையங்களும் ஏற்படலாம். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கும் அதே நேரத்தில் அதற்கு ஈடான செலவுகளும் கையோடு வந்து சேரும். ஆகவே செலவுகளை சுப விரயங்களாக மாற்றி சேமிக்க பழகிக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். உங்களுடைய அனுபவமான பேச்சு அனைவருக்கும் ஆதரவாக இருப்பது போல் தோன்றும். அதனால் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குழந்தைகளால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். சகோதரர் வசதி வாய்ப்புகளுடன் இருப்பது உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமாகவும் இருக்கும். பெற்றோர் ஆதரவு நன்றாக இருக்கிறது. உறவினர்கள் வருகையால் சில சங்கடங்கள் வந்து போகும். வாழ்க்கை துணையின் ஆடம்பர செலவை தவிர்க்க முடியாததாக இருப்பதால் சலித்தோ அல்லது சமாளித்தோ போகவும். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் வருமானங்கள் அதிகரிக்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். சகோதரர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வேலை சுமை குறையும். கணவரின் சொல்படி கேட்டு நடந்தால் நன்றாக இருக்கும். அனாவசிய செலவுகளை குறைப்பதே கணவருடைய பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு வழிவகுக்கும். ரிஷபம், உங்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகள் பிரச்சனைகள் தோன்றினாலும் என்று இறுதியில் நீங்கள் தான் வெற்றி பெறப் போகிறீர்கள். உங்களுடைய செல்வாக்கு, உயரதிகாரிகள் ஆதரவு ஆகியவற்றின் மூலம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தகர்த்து எறிவீங்க. எரிஞ்சிட்டு இன்றைக்கி வெற்றிகளை காண்பீங்க. வெற்றிகளை கண்டால் மட்டும் போகாது, வருமானமும் லாபமும் உங்களுக்கு அதிகரிக்கும். மேற்கொண்டு அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருப்பதால் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் மதியத்திற்கு மேல் மிக சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த முடிவுகளை தரும், வருமானத்தை தரும், லாபத்தையும் தரும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா சகோதரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுகளை வந்து ஒரு கேஷுவலாக எடுத்துக்குவாங்க. நகைச்சுவாக பேசுகிறதுனால அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பெற்றோர்கள் ஆதரவு உண்டு. குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் தனியாக விட்டுறாதீங்க, நல்லா பேசி பழகுங்க. இல்லாட்டி குழந்தைகள் உங்களை பிரிந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லது குழந்தைகள் உங்களோட ஒட்டாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வாழ்க்கை துணையோட தர்க்கங்கள் விவாதங்களை தவிர்க்கவும். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் சைல்டிஷாக இல்லாமல் எல்லாத்துலேயும் பொறுப்பாக உட்காந்து படித்தா நல்ல மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்கள் ஆசிரியர் வழிகாட்டுதல் படி படித்தால் நல்ல மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் பணிச்சுமை அதிகரிக்கும். அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் பெண்களுடைய ஒத்துழையாமை கவலையை தரும். இருந்தாலும் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் சில மாற்றங்களை செய்யலாம் என்று ஆலோசிப்பீர்கள். கணவர் வாதங்கள் விவாதங்களை தவிர்ப்பது, அவர் சொல்லபடி கேட்டுவதை பாதி பிரச்சனையை தவிர்க்க உதவும். மிதுனம், கூட்டுத் தொழில் லாபத்தை தரும். கூட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். நண்பர்கள் கூட்டாளிகள் உதவிகரமாக இருப்பார்கள்.
அதே நேரத்தில் தொழிலில் வரக்கூடிய பிரச்சனைகளையெல்லாம் அவர்களை வச்சு நல்லா சமாளிக்க போகிறீங்க. அதனால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். புதிய பொறுப்புகள்லாம் உங்களை தேடி வரும். அதனால் மொத்தத்தில் நண்பர்கள் கூட்டாளியின் மூலம் இன்றைய நாளை எளிதில் கடந்து போக உங்களால் முடியும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவுகள் வரும். அதுக்கு முக்கிய காரணம் பேச்சு. பேச்சில் நிதானம் தேவை. உணர்ச்சிபூர்வமான பேச்சுக்கள், ஆக்ரோஷமான பேச்சுக்களை தவிர்க்கவும். உறவினர்களால் சில சங்கடங்கள் வந்து நீங்கும். ஆனால் அவர்கள் வருகையை தவிருங்கள். அல்லது வந்தால் டீ, டிஃபன், காஃபி ரேஞ்சில் அனுப்பிச்சி விட்ருங்கோ. தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார். குழந்தைகளுக்காக சில செலவுகள் அல்லது கால விரயங்களை நீங்கள் செய்ய வேண்டி வரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்கள் குரூப் ஸ்டடி செய்யும் பொழுது தனிப்பட்ட சந்தேகங்கள் நீங்கி நன்றாக படித்து அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும், தகுதியற்ற விருப்பங்களை நீக்கி தேவையான விருப்பங்களுக்காக செலவு செய்யவும். தொழிலில் அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். சக ஊழியர்கள் பெண்கள் ஒத்துழையாமை மனத்தில் அதிருப்தியை ஏற்படுத்தும். மனதிற்கு அழுத்தம் உண்டாகும். கணவர் அனுகூலமும் ஆதாரமாக இருப்பது உங்களுக்கு இந்த நாளை எளிதில் கடந்து போக உதவும். கடகம், இன்றைக்கி பணி சுமை அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அதெல்லாம் உங்களுடைய செல்வாக்கால் அல்லது உயரதிகார ஆதரவால் அதெல்லாம் சமாளிச்சிடுவீங்க. நண்பர்கள்லாம் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டம், அதிகாரிகள் ஆதரவு, நல்ல நேரம் இதெல்லாம் பார்க்கும்போது அதையெல்லாமே உங்களுக்கு சமாளிக்கும் திறமை இன்றைக்கி இருக்குதுங்க. அதனால் இன்றைக்கி கலவையான நாள். அதாவது வேலை சுமை, எதிர்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் நண்பர்கள் உதவுவார்கள், அதிகாரிகள் உதவுவார்கள் என்ற ஒரு நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். பிறகு குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா அதிகார பேச்சு, ஆணவ பேச்சை நிறுத்தினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சகோதரர் உங்களை சார்ந்திருப்பதால் அவருடைய தேவைகளை அறிந்து உதவி செய்யுங்கள். உங்களுடைய மாற்றங்களை அடிக்கடி செய்து கொண்டிருக்கிறார்கள். மாற்றத்திற்கு ஒரு மாற்றம் வேண்டும். அதை தேவையற்ற மாற்றங்களை தவிர்த்துவிட்டு தேவையுள்ள மாற்றங்களை மட்டும் செயல்படுத்துவது வெற்றியை தரும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையுடைய வேலை சுமை அதிகரிப்பதால் அதில் வேலைகளில் பிரச்சனை ஏற்படுவதால் நீங்களும் குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்காமல் அவருக்கு ஆதரவாக இருங்கள். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் அதிகாரிகள் ஆசிரியர் வழிகாட்டுதல் மூலம் நல்ல மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்கள் கேளிக்கை, வேடிக்கை என பொழுதுபோக்கு விஷயங்களில் கவனம் செலுத்தாமல் ஒருமுகப்படுத்தி படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படும். நல்ல வருமானங்கள், லாபங்கள் உண்டாகும். தொழில் செய்யும் இடத்தில் அதிகாரிகள், பெண்கள், சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். கணவருக்கு தொழிலில் சில பிரச்சனைகள் ஏற்படுவதால் நீங்கள் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுத்தாமல் இருந்தாலே அவருக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும்.
சிம்மம், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் கடின உழைப்பு, தெளிவான திட்டங்கள், நண்பர்கள் உதவி என்ற பெயரில் நீங்கள் அதையெல்லாம் இன்று சாதித்து காண்பிக்கப் போகிறீர்கள். அதனால் முதல் பாதி முட்டுக்கட்டையாக இருந்தாலும் பிற்பகுதி நீங்கள் நினைத்தபடி காரியங்கள் எளிதாக வெற்றி பெறுவீர்கள். அது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா தனியாக ஏங்காமல் எல்லாரோடையும் பேசி பழகிருங்க. தனிமையை விரும்பாதீங்க. ஏகாந்தத்தை காட்டிலும் குடும்பம் கூட்டு குடும்பம் குதூகலத்தை தரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சகோதரரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பேச்சில் ஒரு விரக்தி மனப்பான்மை இல்லாமல் ஒரு ஜாலியாக பேசி பழகுங்க. குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். கணவர், வாழ்க்கை துணை இவர்களுக்கு வேலையில் பிரச்சனைகள் அதிகம் இருப்பதால் அவருக்கு ஆதரவாக இருங்கள். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் விரக்தியோ இல்லாமல் மனதை சந்தோஷமாக வைத்துக்கொண்டு படியுங்கள். மனதில் நிறுத்தி அதிக மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்கள் ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் உங்கள் முயற்சிகள் திருவினையாக்கும். தொழிலில் உங்களுடைய தனித்துவம் வெளிப்படும். உங்களுடைய செயல்கள் எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியை தருவதோடு உங்களுடைய தனித்துவம் அடையாளப்படுத்தப்பட்டு உங்களுக்கான ஆதரவுகள் பெருகும். அதிகாரிகள், நண்பர்கள், பெண்களெல்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கணவர் உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருப்பார். கன்னி, உங்களுடைய திறமைகள் தெளிவான திட்டங்களாக மாற்றப்பட்டு செயலாக்கத்தில் வெற்றி பெறும். உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு கடின உழைப்புகள் தேவை. குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக அதிக பிரயாசப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் இனிமையான உங்கள் பேச்சினால் எல்லாரையும் கவர்வீங்க. உங்களுடைய பேச்சு நடவடிக்கையில் ஒரு நளினம் தென்படும். அது குடும்பத்தினால் விரும்பப்படும். சகோதரருடைய வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். குழந்தைகளின் செயல்பாடு உங்களுக்கு பாராட்டுகளையும் புகழையும் பெற்றுத்தரும். அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு மிகப்பெரிய புகழையும் பெற்றுத்தரும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணை ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருப்பார். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் கேளிக்கை வேடிக்கை என பொழுதுபோக்காமல் ஒருமுகப்படுத்தி படித்த அதிக மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு செயல்படுவதால் அதிக மதிப்பெண்களை பெற வாய்ப்பு இருக்கிறது. பெண்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு பேச்சுக்கு மதிப்பு இருக்கும். பணப்புழக்க வழக்கங்கள் அதிகமாக கையில் இருக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். சகோதர வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். உறவினர்கள் வருகை உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். நண்பர்கள், வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருப்பார்கள்.
துலாம், உங்களோட முயற்சியும் கடின உழைப்புகளும் மதிக்கப்பட்டு அது செய்கின்ற செயல்கள் வெற்றி பெறுவதற்கு எல்லோரும் உதவிகரமாக இருப்பார்கள். உங்கள் திறமைகள் விருப்பங்களாக மாறி அதை நிறைவேற்றிக்கொள்கின்ற ஏதுவான நாளாக இருக்கும். வேறு அதிகாரிகள், பெண்கள், நண்பர்கள் எல்லாம் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அதனால் உங்களுக்கு சிறிதளவு பணி சுமை குறையும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா தர்க்கங்கள் வேண்டாம், ஆக்ரோஷமான பேச்சுக்கள் வேண்டாம். சகோதரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளின் விஷயத்தில் சில கவனமும் கண்காணிப்பும் தேவை. ஏன்னால் அவருடைய செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் தெரிவதால் அதை கவனமும் கண்காணிப்பும் தேவை. உறவினர்கள் வருகை சிறு சங்கடங்களை தந்து நிற்கும். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. வாழ்க்கை துணையின் ஆளுமை உறுத்தலாக இருந்தாலும் அதை அனுசரித்து போகவும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்கள் ரிவிஷன் செய்யும் பொழுது அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் பணி சுமை அதிகரிக்கும். மறைமுக எதிர்ப்புகள், பிரச்சனைகள் எழும். அதிகாரிகளின் கெடுபிடி அதிகமாக இருக்கும். நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள். குழந்தைகளின் விஷயத்தில் கவனம் கண்காணிப்பும் தேவை. கணவரின் ஆளுமை உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருக்கும். விருச்சிகம், இவங்க நினச்செல்லாம் நடக்க போகுதுங்க. ஏன்னா உங்கள் விருப்பங்கள்லாம் நிறைவேற போகுது. அது உங்கள் பேச்சு திறமையால் உங்கள் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றிக்குவீங்க. நீங்கள் செய்கிறத அடுத்தவங்களை வச்சு செஞ்சுருவீங்க. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும்ன்ற மாதிரி, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ செய்து காணிக்க வேண்டுங்கிற மாதிரி ஆகிடும். இன்றைக்கி நீங்கள் நினைக்கிறத அடுத்தவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. உங்கள் விருப்பங்கள்லாம் நிறைவேறும். உங்களோட முயற்சிகளெல்லாம் அது திறமைகளாக மாறிடும். அது எப்போ திறமையான முயற்சிகள் வெற்றி பெற்றால் தான் அது திறமைன்னு சொல்ல முடியும். அதனால் நீங்கள் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெற்று திறமைகளாக மாறுது. அதனால் இன்றைக்கி நீங்கள் பேசுகிறது செய்கிறது எல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை தருதுனால உங்களுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா பணப்புழக்க வழக்கம் நன்றாக இருக்கிறது. குடும்ப அங்கத்தினுடைய விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. குழந்தைகளோட விருப்பத்தை நிறைவேற்றி அவருடைய திட்டங்களுக்கு ஊக்ககரமாக இருப்பீங்க. சகோதர செல்வாக்கு உங்களுக்கு ஆதரவாக அனுகூலமாகவும் இருக்கிறது. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். அவருடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் ஆசிரியர் வழிகாட்டுதலில் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் ரிவிஷன் செய்வதன் மூலம் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் விருப்பங்கள் நிறைவேற தாம் தூம் என்ற செலவு செய்ய வேண்டாம். குழந்தைகளுக்காக அவருடைய திட்டங்களுக்கு உதவிகரமாக இருங்கள். உறவினர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவார்கள். உறவினர்கள் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். சகோதரர் செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கும்.
கணவருடைய அனுபவத்தை உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்க்கும் ஒரு தீர்வாக அவரை வைத்து நிறுத்திக் கொள்ளுங்கள். தன்னிச்சையாக இந்த முடிவை எடுக்காதீர்கள். தனுசு, உங்களுடைய சுய சிந்தனைகள் முயற்சிகளாகி அது செயல் திட்டங்களாக மாறி வெற்றி பெற்று பெரும் தனவரவை உருவாக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு மூத்தவருடைய ஆசீர்வாதம் உண்டாகும். உறவினர் வருகை மகிழ்ச்சியை தரும். பெற்றோர்கள் ஆதரவு உண்டு. சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளுக்கு சுமை அதிகரிப்பதால் அவர்களுக்கு வழிகாட்டுதலாக நீங்கள் இருந்து உதவ வேண்டும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருப்பார். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரை ரிவிஷன் செய்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்கள் ஆசிரியர் வழிகாட்டுதலின்படி செயல்படும் போது அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் தொழிலில் தனித்துவத்தை நிறைவேற்றி செயல்படுத்தி காண்பிப்பீர்கள். பணிச்சுமை அதிகரித்தாலும் அதிகாரிகள் ஆதரவாலும் சக ஊழியர் ஆதரவாலும் அதை சமாளித்து செல்லக்கூடிய திறமை நன்றாக இருக்கிறது. சகோதரரின் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளுக்கு சுமை அதிகரிப்பதால் அவர்களுக்கு நீங்கள் வழிகாட்டுதலாக ஒரு மாரல் சப்போர்ட்டு, அவர்களுக்கு எந்த இடத்துல வீக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஒர்க் லோட் இருக்குன்னா டியூஷன் வைக்கிறதா, இல்லை குரூப் ஸ்டடிக்கு விடுறதா, இல்லை வேறு ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுதா அவருடைய தேவையை புரிந்து அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அவருடைய வளர்ச்சி அபரிதமாக இருக்கும். கணவருடைய ஆதரவு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கிறது. மகரம், உங்களுடைய தேவையற்ற முயற்சிகள் அல்லது தேவையற்ற செயல்கள் பிரச்சனை கொடுத்தாலும் அது உங்களுடைய சுய வருமானத்திற்காகவும் சுய லாபத்திற்காகவும் தான் என்பதால் அதை முனைப்போடு செய்து முடித்து வருமானத்தை ஈட்டுவீர்கள். அதே நேரத்தில் உங்கள் விருப்பங்களையும் அதில் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அதனால் அன்றைக்கி கொஞ்சம் விடாக்கண்ணனாக கொடாக்கண்ணனாக இருந்துட்டு காரியத்தையும் சாதிப்பீங்க. அதில் உங்களுடைய விருப்பங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய திறமை உங்களுக்கு இன்று உண்டாகும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பெரியவர்கள் ஆசை உண்டு, பெற்றோர்கள் ஆதரவு உண்டு. குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவீர்கள். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். மகிழ்ச்சியை காட்டிலும் ஆதாயமாக இருக்கும். வாழ்க்கை துணையோடு வாத விவாதங்களை தவிர்க்கவும். பள்ளி மாணவர்கள் ரிவிஷன் செய்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்கள் தான் என்ற கர்வத்தை ஒழித்துவிட்டு எல்லாவற்றையும் நான் படித்து தான் தெளிய வேண்டும் என்ற மனப்பான்மையுடன் தன்மையோடு படித்து முயற்சித்து மனப்படுத்தி தேர்வுகள் எழுதினால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அதற்காக எந்த செயலும் செய்ய தயாராக இருப்பீர்கள். உங்களுடைய முயற்சிக்கு அதிகாரிகள், பெண்கள், சக ஊழியர்கள், நண்பர்கள் எல்லோரும் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி அவரை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவீர்கள். சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையின் ஆளுமை உங்களுக்கு உறுத்தலாக இருந்தாலும் அதுதான் பல விஷயத்தில் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கப் போகிறது.
கும்பம், உங்களுடைய பேச்சு திறமையால் எதிர்பாராத வருமானங்கள் வரும். அதே நேரத்தில் அதற்கு ஈடான செலவுகளும் வந்து சேரும்போது தான் இதில் ஹைலைட்டு. ஆனால் நீங்கள் என்னத்தை பேசி பேசி சம்பாதிக்கிறீங்களோ அதெல்லாம் பேசாமலே அது செலவாகும். அதுதான் அதில் நடக்கிற கொடுமை. இருந்தாலும் ஒரு மன திருப்தி இருக்கும். அது வரவில்லாமல் செலவு இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? கடன் வாங்க வேண்டியிருக்கும். அது இல்லாமல் போச்சே. அதனால் நோ லாஸ் நோ கெயின், டீலா நோ டீலானா நோ டீல் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் அது மாதிரி. அதனால் இன்றைக்கி உங்களுக்கு வரவும் செலவும் சமனாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் அந்நியர்கள் அதிகம் பேர் வந்து போவார்கள். அவர்களால் ஆதாயம் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் திறமைகள் மதிக்கப்பட்டு அந்த திறமைக்கேற்ற வருமானங்கள் கிடைக்கும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தில் உங்கள் சொல்படியால் அனைவரும் கேட்பார்கள். ஏன்னா உங்களுடைய அனுபவமான பேச்சுக்கள், அனுபவமான செயல்பாடுகள் எல்லோருக்கும் ஒரு பாடமாக இருப்பதனால உங்களை மீறி யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. குழந்தைகளோட திறமைகள் மதிக்கப்பட்டு அதனால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். வாழ்க்கை துணை ஆளுமை அதிகமாக இருப்பதால் அதை அனுசரித்து சென்று கொள்ளுங்கள். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் ஆசிரியர் வழிகாட்டில் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் பொருள் ஈட்டக்கூடிய கல்வி, தொழிற்கல்வியில் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய திறமைகள் மதிக்கப்பட்டு நீங்கள் வெளிச்சத்துக்கு வருவீர்கள். உங்களுடைய செல்வாக்கு உயரும். அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் குடும்ப அங்கத்தினர்கள், தாய் தந்தையினர், நண்பர்கள், பெண்கள் என எல்லாரும் அவங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. கணவருடைய ஆளுமை அதிகரிப்பதால் அவரை தனித்து விட வேண்டாம். அவரையும் உங்கள் ஆதரவு கூட்டுக்குள் வந்து கொண்டால் உங்களுக்கு இன்றைக்கி ஆதரவான நாள். மீனம், தொழிலில் எப்பாடுபட்டாத அலைந்து திரிந்தாவது நீங்கள் வெற்றியை நிரூபித்து பண வருமானத்தையும் லாபத்தையும் ஈட்டுவதற்கு தயாராவீர்கள். உங்களுடைய திறமையான திட்டங்கள் மூலமும் உங்களுடைய அனுபவமும் அதற்கு உதவிகரமாக இருக்கும். அதனால் அலைச்சல் இருந்தாலும் இன்றைக்கி உங்களுக்கு இறுதியில் நீங்கள் தான் வெற்றி பெற போகிறீங்க. அதில் நல்ல முன்னேற்றமும் வருமானமும் லாபமும் அதிகரிக்கப் போகிறது. அந்த லாபத்தை ஒரு சுப விரயங்களாக அல்லது சுப முதலீடுகளாக சேர்த்து வைத்தீர்கள் பிற்காலத்திற்கு அது உதவிகரமாக இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் வருமானத்தை நல்ல வழியில் சேமியுங்கள் அல்லது செலவழியுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா அதிகார பேச்சு, ஆணவ பேச்சு பிரச்சனைகளை கொடுக்கும். கொஞ்சம் நிதானமாக கனிவாக பேசுங்க. குழந்தைகள் முயற்சிக்கு ஊக்ககரமாக இருங்க. சகோதர விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. உறவினர்கள் வருகை உங்களுக்கு பிரச்சனையை அல்லது செலவுகளை தரும். வாழ்க்கை துணையோடு அனுசரித்து போகிறது நல்லது. இல்லாட்டி ஒரு தற்கால பிரிவை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பள்ளி மாணவர்கள் அதிகாரிகள் ஆசிரியர் ஆதரவில் வழிகாட்டுதலில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு செயல்படுவதால் நல்ல மதிப்பெண்களை பெற வாய்ப்பு இருக்கிறது. பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெற்றாலும் சில எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் சமாளிக்க வேண்டியிருக்கும். அதிகாரிகள், பெண்கள், நண்பர்களெல்லாம் உதவிகரமாக இருந்தாலும் பிரச்சனைகளை சமாளிக்க நீங்கள் தான் போராட வேண்டும். அவர் சப்போர்ட் தான் பண்ண முடியும். செயல்படும்போது வர பிரச்சனைகளை நீங்கள் தான் சமாளிக்கணும். சகோதர விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. குழந்தைகளுடைய முயற்சிக்கு அல்லது அவருடைய விஷயங்களில் அவர் நல்ல தகவல்கள் வந்து சேர்வதனால அவரை ஊக்கப்படுத்துங்க. கணவர்கிட்ட அனாவசியமான பிரச்சனைகளை உண்டாக்காதீங்க. அது சில சமயத்தில் அது மிகப்பெரிய விரிசலை உண்டாக்கிவிடும் என்பதால் ரொம்ப கவனத்துடன் கையாளுவது அவசியம்.
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தையோ தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாக அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி வரைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.